Salem மாவட்டத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சரியான இடம் தேடிட்டு இருக்கீங்களா? உடனடியாக வந்து இந்த வீட்டுமனை பிரிவை ஒரு புற பார்வையிடுங்க. சேலம் டு ஆத்தூர் பைபாஸில் காரிப்பட்டி ஹைவேஸ்க்கு மிக அருகாமையில் இருபத்தி ரெண்டு ஏக்கர் பரப்பளவு நானூற்றி ஐம்பது வீட்டு மனைகள் கேட்டட் கம்யூனிட்டி வசதிகளோடு போட்டிருக்காங்க. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஆர்ச்சு, வீட்டுமனை பிரிவை சுற்றியும் காம்பவுண்ட் வால், முப்பத்தி மூணு அடி தார் சாலை, drainage, C C T V camera, E B கம்பம், சோலார் ஸ்ட்ரீட் லைட். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் தனித்தனி குடிநீர் குழாய் இணைப்பு மற்றும் வாட்டர் டேங்கு, ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் மரக்கன்று, மரகத பூஞ்சோலை அப்படின்னு தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட ஸ்கீமில் நம்ம பார்க் ரெடி பண்ணியிருக்கோம். இவ்வளோ வசதிகளோட டிடிசிபி ரேரா அப்ரூவோட உங்களுக்கு பேங்க் லோன் வேணும் அப்படின்னாலும் எண்பது சதவீதம் நீங்கள் பேங்க் லோனும் அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க. நம்ம வீட்டு மனை பிரிவுக்கு அருகாமையில் பார்த்தீங்க அப்படின்னா அயோத்தியப்பட்டினம் வெறும் ஆறு கிலோமீட்டருங்க. Ganesh engineering college, Mahendra engineering college, Kottai Mariamman polytechnic college, Jaydev multi speciality hospital, Vidya Mandir matric higher secondary school, Mount Litera C B S E school அப்படின்னு பள்ளி கல்லூரிகள் நிறைந்த ஏரியாவில் நம்மளோட வீட்டு மனை பிரிவு அமைச்சிருக்கோங்க. இந்த இடத்துல நீங்கள் முதலீடு செய்யக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும் பார்த்தீங்கன்னா ஒரு சில வருடங்கள்லேயே இரண்டு மடங்காக கண்டிப்பாக மாறுங்க. ஏன்னா நம்ம ஃபேஸ் ஒன் ஃபேஸ் டூ வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சால்வ் பண்ணிட்டோம். இப்போ ஃபேஸ் த்ரீ வந்து ஒர்க்கு நடந்துட்டு இருக்குங்க. அப்ரூவல் வந்தாச்சு, புக்கிங் போயிட்டுருக்கு. உடனடியாக வீட்டு மனையினோட விலையை தெரிஞ்சுக்கணும், வீட்டு மனையை நேரில் பார்வையிடணும்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொண்டு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. உடனடியாக வீட்டு மனையை வந்து பார்வையிடுங்க. நன்றி, வணக்கம்.